Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சூரிய கிரகணம் முடிந்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை இதை செய்ய மறக்காதீர்கள், உங்களையும் உங்கள் வீட்டையும் எந்த கிரக பாதிப்பும் தாக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். சூரிய கிரகணம் இரவில் நடப்பதாலும் நமது நாட்டில் அது வந்து தெரியாததுனாலும் அதனால் எந்த பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது அனைத்து கிரகத்திற்குமே அனைத்து ராசியினருக்குமே இருக்கத்தான் செய்யும். அப்பேற்பட்ட அதன் தாக்கம் நம் மீதும் நம் வீட்டின் மீதும் இல்லாமல் இருப்பதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு நாம் சொல்கிற முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும். அதனால் ஏற்படக்கூடிய எந்தவித பாதிப்போ தீங்கோ உங்கள் உங்களுக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி அமாவாசை அன்று வருகின்றது. இன்று இரவு ஒன்பது இருபத்தி இரண்டுக்கு மேல் ஆரம்பித்து நடு இரவு அந்த இரண்டு மணி வரைக்கும் கூட இந்த ச சூரிய கிரகணம் அப்படின்றது இருக்கின்றது. அந்த நேரத்தில் நம்ம வந்து அதாவது நடுராத்திரி அப்படின்றதுனால அந்த கிரகணம் முடிந்து நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்மலாம் வந்து தூங்கிட்டு இருப்போம். அதனால் நீங்கள் அந்த செவ்வாய்க்கிழமை விடிந்ததும் நீங்கள் வந்து இந்த பரிகாரங்களை செய்தாலே போதும். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணத்தை பற்றி இரண்டு வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதை எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். சூரிய கிரகணத்தால் எந்த ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும், இந்த சூரிய கிரகணத்தன்று பித்ரு தர்ப்பணம் அல்லது முன்னோர் வழிபாடை வந்து சின்னதாக எளிமையாக இப்படி வீட்டிலே செஞ்சாலே போதும், உங்களுக்கு வந்து அந்த கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷமும் நீங்கும், பித்ரு தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகண நேரத்தில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் இவர்கள் மட்டும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த சூரிய கிரகணத்தால் பாதிக்கப்படும் ராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன வழிபாடு வந்து செய்ய வேண்டும், அதை பற்றிய ஒரு எளிய பரிகாரமும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இது எல்லாமே நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த சூரிய கிரகணம் அப்படின்றது இந்த இரவு நேரத்தில் வந்தாலுமே அந்த தாக்கம் வந்து கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அந்த ராகு கேதுவினால் ஏற்படும் அந்த தாக்கமும் கோபமும் குறைவதற்கு நம்ம வீட்லேயுமே நம்ம ஒரு சின்ன பரிகாரத்தை செஞ்சு நம்மளுக்குமே அந்த எளிய பரிகாரத்தை வந்து செய்தாலே போதும். நம்ம வீட்டில் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த காலையில் மறுநாள் செவ்வாய்க்கிழமை எழுந்ததும், ஏன்னா இரவு வந்து அந்த ரெண்டு மணிக்குள்ளேயே அந்த சூரிய கிரகணம் முடிந்து விடுகின்றது. அதனால் காலையில் எழுந்ததும் நீங்கள் முதல் வேலையாக தண்ணீரில் மஞ்சள் தூள், கல்லுப்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து உங்கள் உங்கள் வீட்டை வந்து சுத்தம் செய்ய வேண்டும். கழுவினாலும் சரி அல்லது துடைத்தாலும் சரி இந்த மூன்று பொருட்களால் அதை வந்து துடைச்சி விட்டுருங்க.
அந்த தண்ணீரை கூட நீங்கள் வாசலில் வெளியில் எல்லா இடத்துலையுமே தெளித்து விட்டுறலாம். அப்புறமா நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையுமே இந்த மூன்று பொருட்கள் கல்லுப்பு, மஞ்சத்தூள், அந்த பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை அனைவருமே அன்று வந்து குளிக்கலாம். அந்த மாதிரி குளிக்கும் பொழுது அந்த சூரிய கிரகணத்தால் அந்த ரே ராகு கேதுவனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து கண்டிப்பாக நீங்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி கடவுளை வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அனைத்து தெய்வத்தையுமே ஒரு எளிய தீபத்தை ஏற்றி வைத்து ஒரு டம்ளரில் பால், நாட்டு சர்க்கரை சேர்த்து பிரசாதமாக வச்சு நீங்கள் வந்து முதல்ல அந்த தெய்வங்களை வந்து நம்ம வீட்டில் உள்ள தெய்வங்களை வழிபட்டு விட்டு அருகில் ஏதாவது கோவில் இருந்தால் நீங்கள் வந்து காலையோ அல்லது மாலையோ சென்று ஒரு எளிய தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம். கோவில் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வீட்டிலேயே பூஜை செய்து அந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். குலதெய்வ கோவில் அருகில் இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு முடிந்தால் போய் ஒரு வழிபாட்டை வந்து செஞ்சுட்டு வந்துடுங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கைமேல் பலனை வந்து கொடுக்கும். எந்த விதமான கிரக பாதிப்போ கிரக தோஷமோ உங்களை வந்து தாக்காமல் அது வந்து காப்பாற்றும். இந்த மாதிரி அந்த எளிய பரிகாரங்களை செய்து இந்த சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து நாம் வந்து விடுபடலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.